ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்தில் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி வாக்குவாதம் செய்தனர். விவாதம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு முடிவே இல்லாத தீப்பிழம்பு அவர்கள் முன் தோன்றியது. இருவராலும் அந்த தீப்பிழம்பை என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தங்களை விட வேறு ஏதாவது உன்னத சக்தி இருக்கிறதா என்று யோசித்தார்கள். வலிமை மிக்க தீப்பிழம்பின் மர்மத்தை கண்டறிய முடிவு செய்தனர். பிரம்மா அன்னப்பறவையாக உருமாறி மேல் நோக்கி பறந்து ஆதியும் அந்தமும் இல்லாத தீப்பிழம்பின் உச்சியை நோக்கி சென்றார். விஷ்ணு காட்டு பன்றியாக உருமாறி நிலத்தை தோண்டி ஆதியும் அந்தமும் இல்லாத தீப்பிழம்பின் அடியை நோக்கி சென்றார். அவர்களால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் அவர்கள் தொடங்கிய இடத்திற்கு திரும்பி வந்தனர். ஆதியும் அந்தமும் இல்லாத தீப்பிழம்பில் இருந்து சிவபெருமான் தோன்றியதைக் கண்டனர். சிவபெருமான் மகாசக்தி என்பதை அது அவர்களை ஏற்றுக்கொள்ள வைத்தது.